Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம மத்தியானம் செஞ்ச சோறு வந்து மீதமாயிடுச்சுன்னா நைட்டுக்கு எப்படி ரொம்பவே சாஃப்டான சுட சுட சப்பாத்தி செய்கிறதுன்னு தான் சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் கூடவே இன்னும் சில கிச்சன் டிப்ஸும் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு அந்த ஜாருக்கு உள் சைடு ஃபுல்லாக அந்த எண்ணெயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி அப்ளை பண்ணி விட்டுறலாம். அப்ளை பண்ணினதுக்கப்புறமா இதில் நம்ம வடித்த சாதம் தான் ஆட் பண்ண போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா இந்த அளவு கப்பில் வந்து 3 கப் வடித்த சாதம் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம சாதம் ஆட் பண்ணியிருக்க அதே கப்பில் வந்து 4 கப் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். அதாவது 3 கப் சாதத்துக்கு 4 கப் கோதுமை மாவு கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பெரிய சைஸ் ஜார் எடுத்துருக்கிறதுனால எல்லாத்தையும் ஜாரில் ஒன்றாவே போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் சும்மா ஒரு 2 வாட்டி மட்டும் ஓட விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி சாதம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால தண்ணி வந்து அதிக அளவில் தேவைப்படாது. நம்ம லைட்டாக மட்டும் ஊற்றி ஊற்றி ஒரு 2-3 வாட்டி அரைச்சிங்கனாவே போதும். மாவு இந்த மாதிரி பர்ஃபெக்டாக நமக்கு மிக்ஸ் ஆகி வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம மிக்சி ஜார்லேருந்து மாவு எடுத்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம மாவை மிக்சியில் அரைச்சிருக்கிறதுனால ஆல்ரெடி நம்மளோட மாவே நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. ஸோ இந்த மாவை நம்ம கை வலிக்க குத்திலாம் பிசையவே வேண்டாம். சும்மா கை வச்சு லைட்டாக மட்டும் ஒரு வாட்டி பிசைஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மாவுக்கு மேலே இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு தட்டு இல்லைன்னா ஈரத்துணி போட்டுட்டு இதை நம்ம 1 hour அப்படியே ஊற விட்டுறலாம். நம்ம மாவை எந்த அளவுக்கு ஊற விடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சாஃப்டான சப்பாத்தி வந்து கிடைக்கும். 1 ஹவருக்கு அப்புறம் நம்ம மூடியை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், அந்த எண்ணெய் எல்லாமே மாவில் நல்லாவே அப்சார்ப் ஆயிடுச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட மாவும் நல்லா சாஃப்டாகவே இருக்குது. இப்போ நம்ம மாவை கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டிக்கலாம். இதே மாதிரி நம்ம ஃபுல் மாவையும் வந்து கொஞ்சம் கூட விரிசல் இல்லாத மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தி கட்டை இல்லாமல் எப்படி சப்பாத்தியை வந்து ரவுண்டாக திரட்டுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் தட்டை வந்து கமுத்து போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம உருட்டின மாவை இந்த மாதிரி அந்த எண்ணெய் மேலே வச்சு ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும். அந்த மாவு வந்து தட்டில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இந்த மாதிரி ஃப்ளாட் ஆயிரும். அதுக்கப்புறமா இன்னொரு ஒரு ரவுண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டோட பேக் சைடை இந்த மாவு மேலே வச்சு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். அந்த மாவு வந்து கரெக்டாக ரவுண்டாக நமக்கு வந்துடும். தட்டை எடுக்கும்போது கொஞ்சம் பொறுமையாகவே எடுங்க.
பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே நம்மளோட மாவு இப்போது ரவுண்டாக வந்துருச்சு. இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்தி கட்டையில் மாவை வச்சு ரோல் பண்ணி தேய்க்கிறத விட இந்த மாதிரி தட்டில் வச்சு ப்ரெஸ் பண்ணுற மெத்தட் வந்து எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மேலே இருக்க தட்டை எடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் பொறுமையாக எடுங்க. சப்பாத்தி செய்கிறதுக்கு மட்டும் இல்லை, பூரி செய்கிறதுக்கும் இதே மாதிரி நீங்கள் தட்டு வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுக்கலாம். சப்பாத்தி நமக்கு நல்லா சாஃப்டாக வரணும்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தியை ஃபஸ்ட்டு பேனில் போட்டதுக்கப்புறமா அந்த மேல் போர்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கலர் வந்து சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி மேல் சைடு இருக்க மாவோட கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தியை இன்னொரு சைடு திருப்பி போட்டுறணும். சப்பாத்தியை இன்னொரு சைடு திருப்பி போட்டதுக்கப்புறமா நீங்கள் வேணும்னா கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் இன்றைக்கி எதுவுமே ஆட் பண்ணலை. இப்போது நம்ம வீட்டில் இருக்க மேஷரை அந்த சப்பாத்தி மேலே வந்து இந்த மாதிரி ஓரங்கள்லேருந்து சென்டர் வரைக்கும் நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடணும். 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறமா திரும்பவும் நம்ம சப்பாத்தியை இன்னொரு சைடு திருப்பி போட்டுடலாம். இப்போது மேஷர் வச்சு இந்த சைடும் நம்ம சப்பாத்தியை ப்ரெஸ் பண்ணிகிட்டே வரணும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட சப்பாத்தி வந்து இந்த மாதிரி தான் உப்பி வரும். 30 செகண்ட்ஸ்க்கு ஒரு வாட்டி நீங்கள் சப்பாத்தியை வந்து திருப்பி போட்டு ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளோட சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆகி வரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரே சைடு ரொம்ப நேரம் சப்பாத்தியை போட்டிருந்தீங்கன்னா அந்த சைடு மட்டும் உங்களுக்கு வந்து சப்பாத்தி நல்லாவே ட்ரை ஆகிடும். ஸோ உங்களுக்கு சாஃப்டான சப்பாத்தி கிடைக்காது. சப்பாத்தி செய்யும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணாவே போதும். நீங்கள் செய்கிற சப்பாத்தியும் ரொம்பவே சாஃப்டாக வரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் நம்மளோட சப்பாத்தி எந்த அளவுக்கு ரவுண்டாகவும் சாஃப்டாகவும் இருக்குன்னு. 100 சப்பாத்தி செய்கிறதா இருந்தாலும் நமக்கு ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். மிக்சி ஜாரில் மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் நம்மளோட மிக்சி ஜார் வந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விட் ஊற்றிக்கலாம். இது கூடவே வந்து நார்மல் சூட்டில் இருக்கிற மாதிரி வெந்நி ஊற்றிக்கலாம். ரொம்ப கொதிக்க கொதிக்கெல்லாம் ஊற்ற வேண்டாம். அந்த ஜாரோட முக்கால்வாசி அளவு நம்ம வெந்நி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா ஜாரோட மூடியை ப்ரெஸ் பண்ணிலாம் மூட வேணாம். ஜஸ்ட் இந்த மாதிரி லைட்டாக மேலே மட்டும் வச்சு விட்டால் போதும். இப்போ இது நம்ம ஒரு 15 மினிட்ஸ்லேருந்து 30 மினிட்ஸ் வரைக்கும் அப்படியே ஊற விட்டுறலாம். 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் மூடியை எடுத்துகிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், அந்த ஒட்டி இருந்த மாவு எல்லாமே வெது வெதுப்பான தண்ணியில் நல்லாவே ஊறி இருக்குது. இப்போ நம்ம ஜாரை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு மிக்சியில் வச்சு ஒரு சுற்று மட்டும் ஓட விட்டு எடுத்தால் போதும். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால அந்த டிஷ்வாஷ் லிக்விட் தண்ணியோட மிக்ஸ் ஆகி அந்த ஒட்டி இருக்க மாவு எல்லாத்தையும் ஒரு செகண்ட்லேயே ரொம்ப ஈஸியாக ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். அதுக்கப்புறமா இந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றிடலாம். தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறம் பாருங்கள், அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட மாவு எங்கேயுமே ஒட்டி இருக்கவே இல்லை. இப்போ நம்ம இதை எப்பவும் போல் டிஷ்வாஷ் லிக்விட் வச்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணினதுக்கப்புறம் நம்மளோட மிக்சி ஜார் வந்து இந்த மாதிரி தான் நல்லா ஷைனிங்காக இருக்குது. பாருங்கள், அந்த ஸ்க்ரூலெல்லாம் கூட கொஞ்சம் கூட மாவு ஒட்டவே இல்லை. நல்லா சுத்தமாகவே நமக்கு வாஷ் ஆயிடுச்சு.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எல்லாருமே இந்த மாதிரி மிளகு சீரகம்லாம் பார்த்திங்கன்னா மிக்சியில் தான் நுணுக்குவோம். சம்டைம்ஸ் நமக்கு கரண்ட் இல்லை, அர்ஜென்ட்டாக நமக்கு மிளகு சீரகத்தை பவுடர் பண்ணோன்னா ரொம்பவே சிம்பிளாக ஒரே ஒரு டம்ளரை வச்சு பவுடர் பண்ணிடலாம். இந்த மாதிரி பெரிய சைஸ் டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம தேவையான அளவு மிளகு சீரகத்தை போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை பவுடர் பண்ணுறதுக்காக நம்ம இந்த மாதிரி சப்பாத்தி கட்டை எடுத்துக்கலாம். கட்டையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரத்தெல்லாம் தொடச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி வச்சு நல்லா குத்துனிங்கன்னா போதும், அந்த மிளகு சீரகம்லாம் ரொம்ப ஈஸியாகவே பவுடர் ஆகிடும். அது வெளியில் தெரிக்காமல் இருக்கிறதுக்கு கட்டையை சுற்றி இந்த மாதிரி ஜஸ்ட் கையை வச்சு கவர் பண்ணிக்கிட்டிங்கனாவே போதும். பாருங்கள், 1 மினிட்குள்ளேயே நம்ம மிளகு சீரகத்தை பவுடர் பண்ணிட்டோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். சம்டைம்ஸ் நம்ம மிக்சியில் கம்மியான குவான்டிட்டியில் வந்து மிளகு சீரகம் போட்டோன்னா அது வந்து அரையவே அரையாது. இந்த மாதிரி நம்ம டம்ளர் யூஸ் பண்ணும்போது எவ்வளோ கம்மியான குவான்டிட்டியாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாகவே நம்ம பவுடர் பண்ணிடலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நமக்கும் கரண்ட் பில் மிச்சமாகும். மிளகு சீரகம் மட்டும் இல்லை, இந்த மாதிரி நம்ம டம்ளரில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட இன்ஸ்டண்ட்டாகவே ரெடி பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ரசம் வைக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு 3 பல் பூண்டை வந்து இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாவையும் போட்டு அதையும் தட்டி எடுத்துக்கிட்டேன். நமக்கு கஷ்டம்லாம் இருக்காது, ரொம்பவே ஈஸியாக கை வலிக்காமல் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால நமக்கு கரண்ட் பில்லுமே மிச்சமாகும். நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி ஊக்கில் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த ஊக்கோட ஷார்ப்னஸ் வந்து கம்மியாயிடும். இந்த மாதிரி ஷார்ப்னஸ் இல்லாத ஊக்கை வந்து நம்ம ட்ரெஸ்ஸில் போடும்போது அவ்வளோ ஈஸியாக போட முடியாது, ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் போடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஷார்ப்னஸ் இல்லாத ஊக்கை இன்ஸ்டண்ட்டாக எப்படி ஷார்ப்பாக மாற்றுறதுன்னு பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி ஸ்டீல் டீ வடிகட்டி இருக்கும். அந்த டீ வடிகட்டியில் வந்து கரெக்டாக அந்த ஊக்கை இந்த பொசிஷனில் வச்சுட்டு ஒரு 10-15 வாட்டி இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். ஊக்கை நம்ம இந்த பொசிஷனில் வச்சு ஒரு 15 வாட்டி தேய்ச்சிட்டோம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஊக்கை திருப்பிட்டு இந்த பொசிஷனில் வச்சு ஒரு 15 வாட்டி நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். இன்ஸ்டண்ட்டாகவே உங்களோட ஊக்கு வந்து நல்லாவே ஷார்ப்பாக மாறிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். டீ வடிகட்டியில் தேய்ச்சதுக்கப்புறமா நம்மளோட ஊக்கு வந்து நல்லாவே ஷார்ப்பாக மின்னுது. இந்த மாதிரி ஷார்ப்பான ஊக்கை நம்ம எவ்வளோ மொத்தமான ட்ரெஸ்ஸில் வேணாலும் ரொம்ப ஈஸியாகவே இன்சர்ட் பண்ணி போட்டுடலாம். உங்கள் வீட்டில் இருக்க ஊக்கும் வந்து ஷார்ப்னஸ் இல்லாமல் மொக்கையாயிருச்சுன்னா இந்த மாதிரி ரொம்பவே ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாகவே நல்லா ஷார்ப்பாக மாற்றிடலாம். மொக்கையாயிருச்சுன்னு சொல்லிட்டு ஊக்க தூர போட வேண்டாம். இந்த டிப்ஸ் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். எப்போ நீங்கள் ட்ரெஸ்ஸில் ஊக்கு போடுற மாதிரி இருந்தாலும் டைரெக்டாக ஊக்கை மட்டும் ட்ரெஸ்ஸில் போடாதீங்க. ஏன்னா ஊக்கு வந்து சம்டைம்ஸ் இந்த மாதிரி மூவ் ஆகும்போது ஊக்கோட எண்டு வந்து நம்மளோட ட்ரெஸ்ஸில் வந்து மாட்டிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஊக்கை நம்மளால் ரிமூவ் பண்ண முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரெஸ்லேருந்து ரிமூவ் பண்ணாலும் ட்ரெஸ்ஸில் வந்து லைட்டாக ஒரு ஹோல் வந்துடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி கொஞ்சம் திக்கான ஒரு அட்டை எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா சோப்பு டப்பாவோட அந்த திக் அட்டை தான் எடுத்திருக்கேன். அதை சின்ன சைஸில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அட்டையை ஃபஸ்ட்டு நம்ம ஊக்கில் இந்த மாதிரி குத்தி விட்டுறலாம். அட்டை வந்து கொஞ்சம் திக்காக வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த ஊக்கை நம்ம ட்ரெஸ்ஸில் போட்டோன்னா நம்மளோட ஊக்கு எவ்வளோ மூவ் ஆனாலும் அந்த ஊக்கோட எண்டில் வந்து ட்ரெஸ்ஸு கொஞ்சம் கூட மாட்டாது. ஸோ நம்மளும் ரொம்ப ஈஸியாகவே ஊக்கை திரும்பவும் ரிமூவ் பண்ணிக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற எல்லா ஊக்குலையும் உங்களோட ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி ஒரு சின்ன திக்கான அட்டையை போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தேவையான டைமில் ட்ரெஸ்ஸில் போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சஜிஷா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.